மனிதரில் புனிதர் புனித ஆண்ட்ரூ டுங் லாக். வியட்நாமில் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு வரை நடந்த வேத கலகத்தில் மறைசாட்சிகளாக இறந்த நூற்றி பதினேழு பேரில் குருவாகிய புனித ஆண்ட்ரூ ஒருவர். இவர்கள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை நான்கு வெவ்வேறு காலங்களில் முக்தி பேறு பெற்ற பட்டம் பெற்றவர்கள். இறுதியில் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இவர்களுக்கு புனிதர் பட்டம் அளித்தார். புனித ஆண்ட்ரூ காலத்தில் வியட்நாம் மூன்று சிறிய நாடுகளாக காட்சியளித்தது. அவை தனித்தனி சிற்றரசர்களின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தன. போர்த்துகீசியர் வழியாக இங்கு கிறிஸ்துவம் தோன்றியது. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்தில் இயேசு சபையினர் டானங் என்ற நகரை மறைபரப்பு தளமாக தேர்வு செய்தனர். ஜப்பானிலிருந்து வெளியேற்றப்பட்ட கத்தோலிக்கர்களின் ஆன்மீக பொறுப்பை ஏற்றிருந்தனர். மூன்று சிற்றரசர்களில் ஒருவன் வெளிநாடுகளிலிருந்து வந்த மறைபோதகர் மறைபோதகர்களை வெளியேற்றியதோடு கிறிஸ்துவத்தை தழுவிய வியட்நாம் மக்கள் அதனை மறுதலிக்குமாறு தூண்டினான். அவர்கள் பாடுபட்ட சுரூபத்தை மிதிக்க கட்டளையிட்டான். இதனால் கிறிஸ்தவர்களுடைய இல்லங்களில் ஒளிந்து வாழ்வதற்கான பதுங்கு குழிகள் தோண்டப்பட்டன. கிறிஸ்தவர்கள் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் மூன்று முறை அச்சத்தை மூட்டும் போராட்டங்களை சந்தித்தனர். ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுக்கு பிறகு அறுபது ஆண்டுகளாக ஒரு லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் கிறிஸ்தவர்கள் வரை வதைக்கப்பட்டார்கள் அல்லது கொல்லப்பட்டார்கள். போராட்டத்தின் தொடக்க நாட்களில் மறைபரப்பு சபை குருக்களும் ஸ்பெயின் நாட்டு டொமினிக்கன் சபை குருக்களும் மூன்றாம் சபையினரும் கொல்லப்பட்டனர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஒன்றரை லட்சம் கத்தோலிக்கர் இந்த நாட்டில் வாழ்ந்தனர். மீண்டும் மீண்டும் கிறிஸ்தவர்களுக்கு தொல்லை கொடுத்ததின் பொருட்டு ஆயிரக்கணக்கான கத்தோலிக்கர்கள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு தென்பகுதிக்கு சென்றுவிட்டனர். வடபகுதியில் எஞ்சியிருந்த கத்தோலிக்கரில் பலர் சிறையில் வாடினர். தென்பகுதியில் வாழ்ந்த மக்கள் முழு உரிமையுடன் வாழ்ந்தனர். இதனால் பலரும் வடபகுதிகளிலிருந்து இப்பகுதியில் வந்து குடியேறினர். இப்போது கூட பொது உடைமையினர் ஆட்சியில்தான் இந்த நாடுகள் இருக்கின்றன. ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இங்குள்ள கத்தோலிக்கர் தம் விசுவாசத்தை காத்து கொள்ளும் ஒரே குறிக்கோளுடன் வெவ்வேறு நாடுகளுக்கு அகதிகளாக ஓடிப்போயினர். பல படகுகளில் இவ்வாறு தாய்நாட்டை விட்டு தப்பி சென்றபோது பலர் கடலில் மூழ்கி உயிர் துறந்தனர். ஒரு முறை சென்னை கடற்கரை கூட சில படகுகள் இத்தகைய கத்தோலிக்கர்களை ஏற்றி கொண்டு வந்தன.
இந்திரா காங்கிரஸ் ஆளும் கட்சியாக இருந்தபோது அவற்றை கரை சேர அனுமதிக்கவில்லை என்பது கொடுமையிலும் கொடுமை. சென்னையில் இத்தகையவர்கள் படையிலேயே திண்டாடியதை பார்த்தவர்கள் பலர் உண்டு. எனவேதான் இவர்கள் இன்று வரை போட் பீப்பிள் என்று அழைக்கின்றார்கள். எந்த ஒரு அச்சுறுத்தும் ஆற்றலும் திருச்சபையை நசுக்க இயலாதென்பதை வியட்நாம் கிறிஸ்தவர்கள் அன்றும் இன்றும் வாழ்ந்து காட்டுகின்றனர். கிறிஸ்து அரசரே வாழ்க! இன்றைய இந்திய கத்தோலிக்க திருச்சபையும் தீய ஆற்றல்கள் பல அச்சுறுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. போக போக இந்த நரகத்தின் ஆற்றல்கள் நம்மை நசுக்கவே முனையும். இயேசுவின் அரசு அழிக்கப்பட முடியாதது என்பதை அவரே அவருக்கு உணர்த்துவார். புனித ஆண்ட்ரூ டுங்லாங் எங்களுக்காக ஜெபியுங்கள்.